தினமும் 1-2 பீஸ் எடுத்து வாயில் போட்டு, ஒரு 2-3 இலை எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு தேவையான நிறைய நல்ல சத்துக்கள் கிடைக்கும்.
துளசி பொதுவாகவே செரிமானத்தையும் கல்லீரல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துறதுக்கு உதவுது.
துளசியை எல்லோர் வீட்டிலும் வைத்திருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இருமல், தொண்டை புண்ணு இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் துளசி கீரா எடுத்துக்கும் பொழுது அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும்.
திருமதி சோஃபியா சங்கர் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு வீடியோ மூலமாக தெளிவாக கற்றுக் கொடுப்பார். வாழ்க வையகம். துளசி கீர் எப்படி செய்யறது அப்படிங்கிறத திருமதி சோஃபியா சங்கர் அவர்கள் இப்பொழுது உங்களுக்கு வீடியோ மூலமாக தெளிவாக கற்றுக் கொடுப்பார். துளசி கீர் சாப்பிட்றதுனால நமக்கு கிடைக்கிற பலன்கள், துளசி கீரை நாம் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. எல்லோர் வீட்டிலும் துளசி செடி கண்டிப்பாக இருக்கும். தினமும் 1-2 பீஸ் எடுத்து வாயில் போட்டு, ஒரு 2-3 இலை எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு தேவையான நிறைய நல்ல சத்துக்கள் கிடைக்கும். அந்த காலத்தில் எல்லார் வீட்லேயும் துளசி மாடம் வச்சுருந்தாங்க. இலையை சாப்பிட்டாங்க, நல்லா இருந்தாங்க. இப்போ யார் வீட்லேயும் இல்லை. எனவே மீண்டும் துளசியை எல்லோர் வீட்டிலும் வைத்திருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது துளசி கீர் பலன் என்ன, செய்முறை விளக்கத்தை பார்க்கலாம் வாருங்கள்.
வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உடலுக்கு குளிர்ச்சியும் புத்துணர்ச்சியும் தரக்கூடிய துளசி வச்சு ஒரு துளசி கீர் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். துளசி கீர் குடிக்கிறனால நமக்கு என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பத்தியும் இந்த வீடியோல நம்ம முழுசா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. துளசி கீர் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாமா? 30 கிராம் துளசி இலை எடுத்து வச்சிருக்கோம். நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். நம்ம தேங்காய் துருவல் 50 கிராம் எடுத்து வச்சிருக்கோம். நாட்டு சர்க்கரை இனிப்பிற்கு தேவையான அளவு எடுத்து வச்சிருக்கோம். ஏலக்காய் தூள் எடுத்து வச்சிருக்கோம். கீருக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்து வச்சிருக்கோம். நம்ம இப்போ வாங்க துளசி கீர் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ மிக்சியில் துளசி இலையை நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். நம்ம இப்போ வந்து இதில் ஏலக்காய் தூள் சேர்த்துக்க போகிறோம் நம்ம. இனிப்பிற்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்க போகிறோம் நம்ம. இப்போ கீருக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம் நம்ம. இப்போ வந்து நம்மளோட துளசி, தேங்காய் எல்லாமே நல்லா அரைச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம் நம்ம. இப்போ வந்து நம்ம அரைச்ச துளசியை வந்து வடிகட்டி எடுத்து வச்சுருக்கோம். நம்மளுடைய துளசி கீர் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டிலேயே துளசி கீர் ஆரோக்கியமான முறையில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ துளசி கீர் குடிக்கிறனால நமக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, துளசி வந்து பொதுவாகவே செரிமானத்தையும் கல்லீரல் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துறதுக்கு வந்து உதவுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து நெஞ்சு சளி இருக்குது இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்போது இந்த துளசியை நம்ம கொடுக்கும் பொழுது அதெல்லாமே சரியாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா துளசி கீர் குடிக்கிறனால மன அழுத்தம், மன பதட்டமெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா துளசி கீர் குடிக்கிறனால நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு அதிகரிக்க செய்யும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வாய் தொற்று, வாய் துர்நாற்றம் அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து துளசி கீர் அடிக்கடி எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இருமல், தொண்டை புண்ணு இந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் துளசி கீராக எடுத்துக்கும் பொழுது அதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மூளைக்கு வந்து புத்துணர்ச்சியை தந்து ஞாபக சக்தியை அதிகரிக்க வந்து இந்த துளசி கீர் வந்து பயன்படுது. உடலுக்கு குளிர்ச்சியும் தர்றது வந்து இந்த துளசி தான். இவ்வளோ நன்மைகள் கொண்ட துளசியை வச்சு நம்ம கீர் செஞ்சு குடிக்கிறனால அதிக பலன்கள் வந்து கிடைக்குது. இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் துளசி கீர் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பற்றியும், அது செய்ய தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், துளசி கீர் குடிக்கிறனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் வந்து நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டோம். இனிமேல் அடுத்த வர்ற ஒரு வீடியோவில் நான் உங்களை ஆரோக்கியமான உணவு முறையோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன். நம்ம அம்மி தற்சார்பு சந்தையில ரத்த சுத்தி பானம்ங்கிற ஒரு பொருள் இருக்குங்க. இந்த ரத்த சுத்தி பானத்தை நம்ம இது வரைக்கும் 200 ml கொடுத்துட்டு இருந்தோம். இதை வாங்கி பயன்படுத்திய மக்கள் எல்லாருமே கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமா கிடைச்சா நல்லா இருக்கும் சொல்றதுனால நம்ம 200 ml இருந்து 1 லிட்டர் லான்ச் பண்ணிருக்கோம். இனிமே நம்ம அம்மி தற்சார்பு சந்தையில இந்த ரத்த சுத்தி பானம் 200 ml மட்டும் இல்லாம 1 லிட்டர்லயும் கிடைக்கும். சரிங்க, நம்ம இந்த ரத்த சுத்தி பானத்தோட பயன்கள் என்னன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்பர் 1, இருதய அடைப்பு, ஹார்ட் பிளாக் போன்ற இருதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே வராம தடுக்குதுங்க. நம்பர் 2, இந்த ரத்த சுத்தி பானம் நம்ம உடலில் உள்ள ரத்தத்தை சுத்தப்படுத்துது. அது மட்டும் இல்லாம நம்ம உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தருதுங்க. நம்பர் 3, உடலில் கழிவுகள் தேங்குவதே வியாதி. இந்த ரத்த சுத்தி பானம் நம்ம உடம்பில் உள்ள கெட்ட கழிவுகளை வெளியேற்றுதுங்க. நம்ம உடம்புல கெட்ட கழிவுகள் எதுவுமே இல்லைன்னா நமக்கு நோயே வராதுங்க. நம்பர் 4, நம்ம உடம்பில் உள்ள நரம்பு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு அடைப்புமே வராம தடுக்குதுங்க. நம்பர் 5, இந்த ரத்த சுத்தி பானம் உடல் எடையை குறைக்கவும் உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை கரைக்கவும் பயன்படுதுங்க. இதுல முக்கியமான விஷயம், இது மருந்து இல்லைங்க, உணவு. இதுல 5 பொருள் தான் கலந்துருக்காங்க. இஞ்சி, பூண்டு, எலுமிச்சைப்பழம், ஆப்பிள் சிட்டர் வினிகர், தேன். இதை நம்ம எடுத்துக்கிறதுனால எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. சரிங்க, இந்த ரத்த சுத்தி பானத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கறத பார்க்கலாம். 15 ml ரத்த சுத்தி பானத்தை 100 மில்லி வெதுவெதுப்பான நீரில், அதாவது ஒரு டம்ளர் தண்ணியில 15 ml ரத்த சுத்தி பானத்தை கலந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்றதுக்கு 15 நிமிஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அல்சர் பிரச்சனை ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் 10 to 15 நிமிஷம் கழிச்சு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ரத்த சுத்தி பானத்தை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நல்லா நீங்க ஷேக் பண்ணிட்டு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த ரத்த சுத்தி பானத்தை பயன்படுத்திய நிறைய பேர் நல்ல ரிசல்ட் இருக்கிறதாவும் அவங்க உடம்பு வந்து நல்லா எனர்ஜெட்டிக்கா இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க.
இதை டெய்லி ஒரு முறை எடுத்துட்டாவே போதும். தினமும் எடுத்துக்கிட்டா ரொம்ப உடம்பு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரத்தம் நல்லா சுத்திகரிக்கும். ஒரு அருமையான பானம், எளிமையான பானம். இதை செஞ்சு சாப்பிட்டா பல ஆயிரம் ரூபாய், பல லட்ச ரூபா செலவில் நமக்கு ஆப்ரேஷனோ இல்லை மருத்துவ செலவோ அதிலிருந்து வெளியே வந்துடலாம். நீங்களே வீட்டில் செய்ய முடியாதவங்க அம்மி தற்சார்பு சந்தையில் வாங்கிக்கலாம். aammii.comல ஆன்லைன் மூலமாக வாங்கலாம். இல்லைன்னா 9500655548ங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கொரியர் மூலமாக நீங்கள் வாங்கிக்கலாம். ரத்த சுத்தி பானம் ஒரு அருமையான ஒரு மிகச்சிறந்த ஒரு கண்டுபிடிப்பு. அதை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். வாழ்த்துக்கள்.